செம வேட்டை, நண்டு வேட்டை பிடிச்சி நாக்கு தொங்குற மாதிரி நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம் பாருங்க. நண்டு கிடைக்காத நீங்கள் எல்லாம் ஐயோ ரசியாக்கா கிட்ட போனால் நண்டு குழம்பு வச்சு கொடுக்குமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சு அசத்த போகிறோம்.
உள்ள நண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நண்டு இருக்கு.
மேலையா உள்ள ஆழத்தில் போகுதாக்கா? ஏ சூப்பரான நண்டு பாருங்க.
ரெண்டாவது நண்டு பிடிச்சிட்டேன்.
காலும் நல்லா பெருசாக இருக்குக்கா. ஒரு வலையிலே ரெண்டு நண்டு. ரெண்டு நண்டு பிடிச்சிட்டாங்க அக்கா. ரெண்டு பாருங்க எப்படி காலை எப்படி விரிச்சுக்கிட்டு
ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது மாதிரி ரஷ்யாக்கா ரெண்டு நண்டு பிடிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம், ரசியாக்கானா சும்மையா?
ஆமாங்கிறேன்.
இங்கே பாருக்கா, ரசியாக்காவை பாரு, ரெண்டு நண்டு பிடிச்சிருச்சு பாரு ஒரு வலையில.
ரசியாக்கான்னா சும்மையா?
நீ எத்தனை நண்டு பிடிச்ச? 4 நண்டு தான் பிடிச்ச, அதையும் நீ காமிக்கல.
நண்டு பிடிக்கிறோம் பாருங்க. உடம்பு வலிக்கலாம், ரசம் வைக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஊரில் வந்து விதை தெளித்து எல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டாங்க. திரும்ப வந்து 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் வடிய விட்டுக்கிட்டு இருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் எதுவுமே தண்ணி இல்லை. அதனால இப்போ நாங்கள் 3 பேரும் வந்து நண்டு வேட்டை கிளம்பிட்டோம். ஏக்கா
இன்னைக்கு செம வேட்டை, நண்டு வேட்டை பிடிச்சி நாக்கு தொங்குற மாதிரி நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம் பாருங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
நண்டு கிடைக்காத நீங்கள் எல்லாம் ஐயோ ரசியாக்கா கிட்ட போனால் நண்டு குழம்பு வச்சு கொடுக்குமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சு அசத்த போகிறோம். நண்டு குழம்பு
வாங்க, நாங்கள் போகிற வழியிலே நண்டு பிடிச்சிக்கிட்டே போக போகிறோம். வாங்க, நாங்கள் போகிற வழியை காமிக்கிறோம்.
எப்படி பிடிக்கிறோன்னு பாருங்க, பொறுத்து பாருங்க.
அக்கா, வலை கை விட போறியா இல்லை எப்படி பிடிக்க போகிற?
போய் பார்ப்போம், பொழுது போயிட்டு இலையும்.
ஆ
பொழுது போய் இளையாது வலகை தான் விடணும்.
ஆ
சந்திராக்காவும் ரசியாக்காவும் போகிறோம் நண்டு வேட்டைக்கு. எல்லாருக்கும் பாய்.
பாருங்க, இந்த வயல்ல எல்லாம் தெளித்து எல்லாம் தண்ணியெல்லாம் வடிய விட்டுருக்குறாங்க. அதனால இப்போ நம்ம எங்கே பார்த்தாலும் நண்டு நிறைய இலையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் இப்போ 7 மணிக்கெல்லாம் லைட்டு வச்சு நண்டு பிடிக்கிறாங்கல்லக்கா.
ஆமாம் ஆமாம், ராத்திரி அத்தான் அப்படி தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. ரசம் வைக்க நண்டு ரசம்.
ஆ
அதான் அரைச்சி ஏன் ஒரு நண்டு ரசம் சாப்பிடுவாருன்னு அரைச்சி கொடுத்துட்டு வைங்கன்ட்டு ஓடியாந்தேன்.
ம்
அதுக்கு தான் இலையெல்லாம் வச்சு அரைப்பாவா அவங்க.
பாருங்க, இந்த பள்ளத்துல எல்லாம் தண்ணி கிடக்கா. கொஞ்சம் ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா பார்த்தா எல்லாம் இலைய ஆரம்பிச்சிடும் நண்டுலாம்.
6 மணி மட்டும் நிற்க முடியாது, வலகை விட்டு பிடிப்போம்.
ம்
மணக்கரையை பார்க்க போவோமா?
ஆ போகலாம் அக்கா. இங்கெல்லாம் தெளித்து எல்லாம் தண்ணி வச்சு கட்டினதுனால கொஞ்சம் முளைப்பு வர்றதுக்கு லேட் ஆகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நைட்டு சரியான மழை.
இன்னைக்கும் மழை வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நாளைக்கும் மழை தேதி இருக்கான். 3 நாளைக்கு மழை பெஞ்சா முளைப்பெல்லாம் அழுகி போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணுதா மானபாயி?
நம்ம இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா வயலில் யாருமே தண்ணி வைக்கவே இல்லை. தெளிய தெளித்து அப்படியே வச்சுருந்தாங்க. ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக முளைப்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால மழை வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு 10-15 நாள் ஆகணும்னு.
மழை வரலன்னு தண்ணியை வச்சேன்னா மழையும் வருது தண்ணியும் வருது. எப்படி முளைப்பி வருதுன்னு தெரியலை.
ஆமாம் தண்ணியை வச்சு கட்டினோன்னே திரும்ப வந்து நாங்கள் எல்லாம் 2 நாள் கழித்து தண்ணியை வடிய விட்டாக்கா திரும்ப மழை வந்துடுது.
வடிய வைக்கிற மாதிரி வந்துட்டு
மழை வர்றதுனால தண்ணியை வடிய விட்றதும் திரும்ப மழை பெஞ்சிட்டா தண்ணி வந்து வயலில் ஏறுறதும் இப்படிமா இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
பள்ளமெல்லாம் தண்ணி நிற்கும்,
வலை பிடிச்சீங்கன்னா நான் போயிடுவேன்.
போ போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
மேடெல்லாம் வந்துடும். இந்த பள்ளத்துலலாம் என்ன ஆனந்தி முளைப்பு வந்தோன்னா அழுகி போயிடும்.
வா.
ஆ
திரும்ப இது வேற பிடுங்கி ஊன்ற மாதிரி வரும்.
அதான் என்ன பண்ண போதோ தெரியல இந்த வருஷம்.
சந்திராக்கா சந்திராக்கா என்ன ஒரு இதாக தெரியலையா தெளிவா?
சந்திராக்கா பரபரப்பாக நண்டு பிடிக்கணும்னு ஆர்வத்தில் போயிட்டு இருக்கிறாங்க. ஏக்கா அப்படித்தானேக்கா?
ஆமாம் ஆமாம்.
பரபரப்பாக நண்டு பிடிக்கணுன்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
தண்ணி வரல அப்படி பார்த்தோம்னா எனக்கு பிடிச்ச பார்த்தியா எப்படின்னு பிரச்சனையாக பிடிச்சிருக்கோம்.
ம் என்னக்கா ஒரு ஆளை முன்னாடி விடு. பாருங்க அக்கா நண்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
வலை கை விட்டேன், வலை விட முடியலையே.
ஆ அந்த கொண்டையில் உள்ள வலையை எடுத்துருக்கா, வலையை எடுத்துரு. வீட்டுக்காரவங்க வயலில் நிற்கிறாங்க, அதனால நான் தான் இன்றைக்கி கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். எதுவும் பார்க்க எங்கேயும் தடையை பார்க்கா. பாருங்க இங்கெல்லாம் வந்து நல்லா முளைச்சி வந்துருச்சு. அரை வர இது எப்படிக்கா சொல்லுவாங்க?
நாற்று
அரை வரக்கடைன்னு சொல்லுவாங்களே, எப்படி சொல்லுவாங்க?
ஒரு வரகடை
ஒரு வரக்கடை.
நாற்று வந்துட்டு
ம் பாருங்க இதெல்லாம் கொஞ்சம் முளைச்சி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப தண்ணி இருந்தாக்க பிரச்சனை இல்லை. சுத்தமாக முளைக்காம இருந்துச்சுன்னா அழுகி போயிடும் தண்ணிக்குள்ளே கிடந்துச்சுன்னா.
நண்டு காணுமே.
எல்லாம் இலைய ஆரம்பிச்சிடுச்சுக்கா. எல்லாம் வயல் உள்ள இலைய ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் கீழே இறங்குறதுக்கு. என்னாச்சும் இலைஞ்சிக்கிட்டு வந்து உள்ளே கிடக்குங்க.
நண்டு பிடிக்கிறோம் பாருங்க. உடம்பு வலிக்கலாம், ரசம் வைக்கலாம்.
அக்கா ஒரு வழக்கை விட்றாங்க. ஆழமாக போகுதாக்கா?
ஆழமாக போகுது.
ம்
இதுக்கு ஒரு வேலை ஒன்று பார்த்து வச்சுட்டு போவோம்.
என்ன விலைக்கா?
இது மண்ணை அள்ளி போட்டோம்னா வந்துடும்.
ம்
வெளியில் வந்துருமா?
ஆமாம், இந்த மண்ணை தள்ளிக்கிட்டு வரும்.
ஆ பாருங்க, இந்த இடத்துல இந்த வலையில் வந்து மண்ணள்ளி போட்டு அக்கா உள்ளே அமுக்கி வச்சுருக்கான்.
அதனால அது ஆழத்தில் போகுது. அதனால அந்த நண்டை பிடிக்கணும்னு ஒரே வெற்றி தரமாக மண் அள்ளி போட்டு மூடி வச்சுட்டு போகிறோம்.
ம் மூடி வச்சுட்டு போகிறோம்.
வந்து பிடிப்போம் பிடிப்போம்.
திரும்ப வர்றப்போ வந்து கையை விட்டு பிடிக்கிறோம்.
நண்டு இருந்தால் வந்துடும்.
இப்போ நாங்கள் வலையை போட்டு இப்போ மூடி வச்சிட்டோம்.
மூச்சு விட்டு. இது அடையாளம் தெரியாது.
திரும்ப ஆமாம் ஆமாம், ஒரு அடையாளம் ஒன்று போட்டு வச்சுருக்குறோம்.
இதெல்லாம் எனக்கு யார் சொன்னதுன்னா ஆட்ராத்தா தான் சொல்லி கொடுத்தாச்சு
ஆ
திரும்ப வர்றப்ப வந்து பார்க்குறதுக்கு.
பார்க்கறதுக்கு.
சந்திராக்கா எங்கேயும் வேறு பக்கம் போயிட்டாங்க.
சேர்ந்து நான் அந்தண்ட வரப்புல பார்க்கலாம்.
சரி போ, அப்படியே தடவிட்டு போவோங்க. அங்கே நிற்கிற இடத்து.
உள்ள நண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நண்டு இருக்கு.
ஆ மேலையா உள்ள ஆழத்தில் போகுதாக்கா? ஏ சூப்பரான நண்டு பாருங்க.
ரெண்டாவது நண்டு பிடிச்சிட்டேன்.
காலும் நல்லா பெருசாக இருக்குக்கா. அக்கா வந்து 2 வலகை விட்டு நண்டு பிடிச்சிட்டாங்க. இப்போ 3வது வலையில் கையை விட்டுருக்காங்க.
இது எகிர்த கிடால போய் மாட்டிருக்கு.
ம், அது மாதிரி மண்ணல்லையே வச்சு அமுக்கிட்டு வாயேன்.
இதை தான் பார்த்துட்டோமே நண்டை.
ஆ
பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம். எங்கே ஓட போகுது?
அக்கா தடவி பிடிக்கிறதோட வலகை விட்டு பிடிக்கிறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
இதுவும் பெரிய காலாக தான் இருக்கு.
ம், வலையில் இருக்கிறதெல்லாம் பெரிய நண்டாக இருக்குமாக்கா?
வேறு
காலை ஒடிச்சாச்சா?
காலை உடைச்சாதான் பிடிக்காதான், கடிக்காது.
ம்,
சொருவி போய் இருக்கு பாரு.
அது என்ன பண்ணுது, காலை வெளியிலே நீட்டிகிட்டு இருக்குக்கா அப்படியே.
அப்படியே போய் சொருவிக்கும்.
ம், ஒரு நண்டு பிடிக்க எவ்வளோ கஷ்டத்தை பாரு. கஷ்டம்.
கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்டு திங்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
நண்டை போல ஒரு கறியை.
வேறு எதுவுமே கிடையாது.
ஆமாம்
இப்போ சுகருக்கே இந்த நண்டு வந்து ரொம்ப நல்லதுங்கிறாங்க என்க்கா, நாட்டு நண்டு.
ஆமாம், கிடைக்காதுதான்.
ம்,
பிடிச்சிட்டானண்டி.
பிடிச்சிட்டியா?
ஒரு காலை முறிச்சு. இது நல்லா பெரிய நண்டு தான்.
பெரிய நண்டு தான். அக்கா
காலை அவ்வளோ பெருசு இருக்கு.
மூணு நண்டு முறையான நண்டாக பிடிச்சாச்சு. சந்திராக்கா ஓடிட்டாங்களே முன்னாடி. அக்கா வலகை விட்டு 3 நண்டு பிடிச்சிட்டாங்க. இப்போ 4வது நண்டு பிடிக்க போகிறாங்க.
இது சின்ன நண்டு தான் இருக்கு.
ம், தண்ணியில் கசமாக போடு.
சின்ன நண்டாக இருந்தாலும்
வாய்க்காலில் தடவை வேணா இது கிடைக்குமாக்கா?
என்ன இப்போ இறங்காது. தண்ணி உடியாருது இல்லை ஃபஸ்ட்ல, அப்போ உடியாரும். இது தடை பார்த்தாலும் எங்கே பார்க்க போயிருக்கு?
நேராக போயிடுச்சே.
அவங்க நிற்கிற இடத்துக்கு போயிடுச்சு. எங்கே அந்த வலையில ஏதோ நண்டு இருக்குமா?
போக்கும் இன்னும் கையே உள்ள போகல.
தண்ணி இல்லாமல் இருக்க எப்படி எடுக்க முடியுமா?
தண்ணி வச்சிருக்கோம் அது.
உள்ள வலைக்குள்ள
இந்த இருக்கணும்.
இல்லை ஆழத்தில் போதா? பாருங்க அக்கா எதுக்கும் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வலையில் வந்து உள்ள மண்ணை வச்சு மூடுறாங்க. இப்போ இதோட 2 இடத்துல வச்சுருக்குறோமாக்கா.
ஆமாம், நம்ம வர்றதுக்குள்ள அது வந்துடும்.
ம்
ரொம்ப நேரம் இருக்காது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான்
ம் ம், அப்புறம் இந்த மண்ணை தள்ளிக்கிட்டு வெளியில் வந்துடும்.
வெளியில் வந்துடும்.
நம்ம ஈஸியாக கையை விட்டோம்னா பிடிச்சிடலாம்.
அது நம்ம கொஞ்ச நேரம் நிற்கணும். அது தண்ணி இல்லைன்னு இல்லை, இந்த இருக்கு பாரு.
நல்லா தண்ணி இருக்கு. ஆமாம், உள்ள வலையில் காற்று போகாத அளவுக்கு அந்த மண்ணை வச்சு அடைச்சிடணும்க்கா.
அப்படி வச்சாதான் வரும்.
ம் ம்,
பேசுகிறாரு என்னமோ.
யார் பங்கு?
இந்த வந்தார் அவர் கொஞ்சம்.
பார்ப்போம், வந்துட்டாலும் சரி இருந்தாலும் சரி அதை அறுத்துக்கிட்டு வந்துடும்.
ம்.
இந்த வருது பேர் தண்ணி.
தண்ணியே இல்லைன்னு சொன்னோமே.
ம் சரி சரி,
வா, ஒரு ஆள் நம்மளை விட்டுட்டு போயிட்டு. பாருங்க, அங்கே ஒரு ஆள் நண்டு பிடிச்சிட்டு இருக்கு. பிடிச்சாங்களா என்னன்னு தெரியலை, போய் பார்க்கலாம்.
போய் பாரு பாரு, நான் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, என்னக்கா ஏதோ நண்டு பிடிச்சிருக்கிறியா? ஆ,
அன்னைக்கு தண்ணி ஓடியாந்துச்சுடா புதுசா.
என்ன ஒரு அண்ணா கூட பிடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ நண்டே இல்லைங்கிறீங்க. பாருங்க, அங்கே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அக்கா. போகலாம் அங்கே. பாருங்க, அக்கா பிடிச்ச நண்டை பாருங்க, 3 நண்டு பிடிச்சிருக்கிறாங்க.
இல்லைங்கிறேன் அலையெல்லாம் என்ன
அருவம்பில்லு பாக்கல, அருவம்பில்லு இருக்க ஒரு ஓட்டு ஓட்டாம
இது வலகை விட்டு பிடிச்சியா இல்லை இளைஞ்சி பிடிச்சதா?
ஏன் அலைஞ்சு சாய் பேசி சொல்கிறேன்.
பாருங்க, அக்கா 3 நண்டு பிடிச்சிட்டாங்க.
போவோம். இந்த அங்கே பார்த்துரு வலை போட்டோம்ல,
நாங்கள் பிடிக்கக்கூடாதுன்னா எனக்கு என்னம்மா
ஆ, எங்கே பார்ப்போம்?
அதில் பார்த்துக்கிட்டு போவோம். அங்கே வலை போட்டோம்னா மண்ணள்ளி அதில் பார்த்துக்கிட்டு போவோம்.
ஆ ஆ
அங்கே வேணாலும் வலை கை விடலாம், இதுலலாம் விட முடியாது.
விட முடியலைங்கிறேன்னா போகுது.
வேறு இதெல்லாம் மண்ணள்ளி போட்டு தான்
பாருங்க, இன்னைக்கு வந்து நண்டு ஒன்றும் அதிகமாக பிடிக்கல. வலையெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள ஆழத்தில் போய்கிட்டுருக்கு. அதனால் அக்கா வந்து இந்த அளவுக்கு வந்து வலைகையை விட்டு ஒரு 4-5 நண்டு பிடிச்சிருக்காங்க. சின்ன அக்கா ஒரு 4 நண்டு பிடிச்சிருக்குறாங்க. போகிற வழியிலே பார்த்துக்கிட்டு போக போகிறோம், நண்டு எதுவும் கிடக்கா என்னன்னு. ஒரு 6-7 மணி ஆகும்னு நினச்சேன்னா பார்த்தீங்கன்னா நண்டு வந்து வயல்ல எல்லாம் நல்லா அப்படியே பொழுது போன நேரத்தில் வயல்ல எல்லாம் இலைய ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த டயத்தில் வந்து நம்ம பிடிச்சிட்டு வீடியோ எடுக்க முடியாது, இருட்டாயிடும்.
ஒரு நண்டு எட்டி பார்த்துச்சு, விட மாட்டானே.
ஓடிருச்சா உள்ள?
பார்த்துட்டா நண்டை பார்த்துட்டா விட்றதில்ல.
ம்.
பிடிச்சிருந்தா கிடக்கணும்.
இப்போ இந்த நண்டை கொண்டு போய் வச்சுருந்து சூப்பு வச்சிடலாமா?
வறுத்துரு, தக்காளி ரசம் வச்சிரு.
ம்.
கடிக்குது பாரு, வலைப்புள்ள இருந்துக்கிட்டே கடிக்கிற
ம், சிறுசுதான்க்கா.
பிஸ்டல். அதான் அந்த கடி கடிச்சு விட்டு
பாருங்க, இந்த அளவுக்கு நண்டு பிடிச்சிட்டாங்க அக்கா. இப்போதான் இதில் மண்ணள்ளி போட்டு மூடி வச்சுட்டு நாங்கள் போயிட்டு இங்கிட்டு வர்றதுக்குள்ளே அக்கா மறுபடியும் விட்டு பார்க்குறாங்க.
இல்லை
ஆனால் இப்போ வந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. வந்துருச்சா என்னன்னு தெரியல நண்டு.
இல்லை இல்லை, லேட்டாகணும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகணும்க்கா.
அங்கே போட்டோம்ல, அதில் போய் பார்ப்போம்.
ம், சரி சரி.
ஆனால் நண்டு இருக்குதுல்ல,
ம். தெளிச்சு எல்லாம் பாருங்கள், தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள்.
தண்ணி இந்த பள்ளத்துக்கு பள்ளமெல்லாம் பிடுங்கி நடணும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக நாற்று விட்டு இதெல்லாம் நடணும். இல்லாட்டி இந்த இடத்துல எல்லாம் பயிரெல்லாம் இருக்காது, அப்படியே அழுகி போயிடும்.
நான் நெல் உங்களுக்கு முளைச்சி வந்தால் தான் தண்ணி இந்த அளவுக்கு கடந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் முளைப்பே அதிகமாக வரல. இந்த தண்ணிக்கு மேலே முளைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து நாற்று வந்து அழுகி போகாமல் இருக்கும்.
இந்த பக்கம் நல்லா முளைச்சிருக்கு, இந்த பக்கம் முளைச்சிருக்கு,
என்னக்கா? இது பள்ளம்.
இந்த பக்கம் இந்த பள்ளத்துல எல்லாம் ஒன்றும் தெரியாது.
எல்லையே வலகை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அக்கா.
கையை காணுமுன்ன கண்டுபிடிதா போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம் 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 ம்
பார்த்துட்டா பிடிச்சிடலாம், பார்க்கலன்னா
இவ்வளோ சிறுசான நண்டு எவ்வளோ ஆழத்தில் போய்கிட்டு இருக்குது.
பாதுகாப்பாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் விடலை.
பிடிச்சாட்டம்.
நண்டு நண்டு தின்ன
அதான் ரசியாக்காகிட்டே இருந்து தப்பிச்சு வர முடியுமா? இந்த பாருங்க, இது ஒரு மண் போட்டு நாங்கள் மூடி வச்சுருந்தோம். இப்போ அந்த வலையில அக்கா கையை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காலடி இருக்கா இல்லையா?
இருக்கு இல்லை.
என்ன வரலையா? அப்போ காலடி தடம்லாம் இருக்குது. அதை அடையாளம் பண்ணி வச்சுட்டு தான் போகணும். ஆனால் நண்டு வரல இன்னும் வெளியில்.
வரல.
இன்னும் கொஞ்சம் லேட் ஆகணும்க்கா. பாருங்க, அக்கா ஒரு வலகையை விட்டு ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க. அண்ணா கூட எப்படிக்கா? 10 நண்டு இருக்குமாக்கா?
இருக்கும் வரப்போ.
சந்திராக்கா பிடிச்சது எத்தனை நண்டு? அண்ணா கூட காட்டு.
சந்திரக்கனாக்கா என்ன பண்ணுறது, வலக்கை பிடிக்கலையே. ஒரு நேரம் பிடிச்ச கை பயமாக இருக்கு.
சந்திராக்கா 4 நண்டு தான் பிடிச்சாங்க. பாக்கி நண்டெல்லாம் ரசியாக்கா தான் வச்சுட்டாங்க.
ஆமாம்.
மணி 6 ஆயிடுச்சு.
இந்த அதுலேயே ஒரு நண்டு இருக்கு.
இன்னமும் பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் நண்டு இளைஞ்சோல வலகை விட்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அக்கா 2 நண்டாக்கா?
இந்த ஒன்று இருக்கு அதுலேயே.
ம் பாருங்க, ஒரு வலையிலே 2 நண்டு.
ம்
2 நண்டு பிடிச்சிட்டாங்க அக்கா. ரெண்டு பாருங்க எப்படி காலை எப்படி விரிச்சுக்கிட்டு வச்சிருக்குது.
ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது மாதிரி ரஷ்யாக்கா ரெண்டு நண்டு பிடிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம், ரசியாக்கானா சும்மையா?
ஆமாங்கிறேன்.
இங்கே பாருக்கா, ரசியாக்காவை பாரு, 2 நண்டு பிடிச்சிருச்சு பாரு ஒரு வலையில.
ரசியாக்கான்னா சும்மாயா?
நீ எத்தனை நண்டு பிடிச்ச? 4 நண்டு தான் பிடிச்ச, அதையும் நீ காமிக்கல.
ஐயோ, அதே சொல்லு, நான் என்ன பண்ணுறது?
இப்போ தண்ணி ஃபஸ்ட்டில் புதுசாக முடியாறது இல்லை.
ம்
அப்போ என்ன பண்ணணும்னா அந்த தண்ணியை கண்டுக்கிட்டு வெளியில் முடியாரும்
ஒடியார அள்ளு நண்டு மடியில அள்ளி கண்டு போய் கொடுத்தாங்க சாந்தி அக்காவுக்கு.
அக்கா எத்தனை நண்டு இருக்கும்?
ஒரு 10 நண்டு இருக்கும்.
இன்னைக்கு ஒரு நண்டு அதிகம்.
ஒன்றும் இலையில தாங்க திங்கிறேன்னா ஏன் சொல்ல பயமாக இருக்கு.
நண்டு இலையலை, அதனால வலை கை விட்டு தான் பிடிச்சோம்.
சொல்லுக்கா.
இந்த அளவுக்கு தான் நண்டு பிடிக்க முடிஞ்சிச்சு. பொழுது போயிட்டு இதுக்கு மேலே பிடிக்க முடியாது.
ம் ம் அண்ணா கூட நிறையா பிடிச்சி காமிக்கிறோம்.
இன்னொரு நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு அண்ணன் கூட பிடிச்சி உங்களுக்கு அசத்தி காட்டுறோம்.
ம் இன்னைக்கு நண்டு ஏமாற்றம்.
நண்டு ஏமாற்றம்ல.
நண்டு நண்டு நம்மளை கண்டு ஓடிடுச்சா?
நண்டு பிடிக்கிறதுக்கு
ம் எப்படியும் அக்காவுக்கு விட மனசு இல்லை. அங்கங்கே உள்ள வலையிலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன வந்து நண்டு பிடிக்காம போகாது, கோயிலார போகக்கூடாது அப்படின்னு தான் மல்லு கட்டி பார்க்குறேன்.
ம்
ஒரு ஆள் ஓட்டத்துலேயே இருக்குது.
ம் ம்
சரி போவோம்.
போங்க போங்க. சரி போங்க போங்க.